முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இதன் பொருள், நேரில் காணும் போது நெஞ்சத்தில் மலர்ச்சி இல்லாமல் முகம் மட்டும் மலரும் வண்ணம் பழகுவது உண்மையான நட்பு ஆகாது. அன்பால் உள்ளம் மகிழ்ந்து பழகுவதே உண்மையான நட்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இதன் பொருள், நேரில் காணும் போது நெஞ்சத்தில் மலர்ச்சி இல்லாமல் முகம் மட்டும் மலரும் வண்ணம் பழகுவது உண்மையான நட்பு ஆகாது. அன்பால் உள்ளம் மகிழ்ந்து பழகுவதே உண்மையான நட்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இதன் பொருள், நேரில் காணும் போது நெஞ்சத்தில் மலர்ச்சி இல்லாமல் முகம் மட்டும் மலரும் வண்ணம் பழகுவது உண்மையான நட்பு ஆகாது. அன்பால் உள்ளம் மகிழ்ந்து பழகுவதே உண்மையான நட்பு.